அனைவருக்கும் வணக்கம். Learn English through Tamil என்கிற எங்களின் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம ஏற்கனவே தொடர்ந்து மூணு காணொளிகள் பார்த்துருப்போம். ஆங்கிலத்தை சுலபமாக கற்றுக்கிறதுக்காக அனைத்து வயதினரும் எளிமையாக சுலபமாக கற்றுக்கிறதுக்காக பாடல்கள் மூலமாக ஆங்கிலத்தை வந்து இப்போ சொல்லித்தரோம். அதற்கான அதற்கான நாலாவது காணொளி தான் இது. வாசல் மணி அடிக்குது, கதவை திறந்து பார், வந்திருப்பது பெரியம்மா, எனக்கு ரொம்ப ஜோர். பெரியம்மா பெரியப்பா அண்ணன் அக்காவும் எங்க வீட்டை கலகலப்பாக்கி விட்டாங்க. கதைகள் நிறைய பேசினோம், வயிறு வலிக்க சிரிச்சோம், தோட்டம் பக்கம் ஓட்டம் போட்டு மரத்தில் ஊஞ்சல் கட்டினோம், ஊஞ்சலிலே ஆடினோம், மரத்தை சுத்தி ஓடினோம். பத்து முறை கூப்பிட்ட அம்மா பக்கம் கூட திரும்பல, அம்மா குரல் மாறுச்சு, கோபம் கொஞ்சம் தெரிஞ்சிச்சு, பதறி போய் பார்த்தா எல்லாம் கனவுன்னு தெரிஞ்சுது.
வாசல் மணி அடிக்குது, கதவை திறந்து பார். வாசல் மணி டோபெல், அடிக்குது ரிங்ஸ், கதவு டோ, திறந்து ஓப்பன், பார் பார்க்கு லுக் சி ரெண்டும் சொல்லலாம். வாசல் மணி அப்படிங்கிறது டோபெல் தான். கதவை வந்து நம்ம டோர்னு சொல்கிறோம். அது ஏன்னு பார்ப்போம். அதே மாதிரி லுக் எப்போ சொல்லணும், சி எப்போ சொல்லணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ வாசல் அப்படிங்கிறது கதவு கிடையாது, கதவை ஒட்டியது என்ட்ரன்ஸ், நுழைவாயில் அப்படின்னு சொல்கிறோம். கதவுங்கிறது தான் டோ. வாசல் மணி அப்படிங்கிறது இந்த கதவு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மணி, அங்கே தான் பொருத்தி இருப்போம், அதனால அது டோபெல் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பொதுவாக நம்ம தமிழில் சொல்கிறோம் இல்லை, வாசலில் யாரும் நிற்கிறாங்க, இப்போ கதவை தர்ற அப்படி சொல்கிறோம். அப்போ அந்த வித்தியாசத்தை தான் நம்ம இதில் புரிஞ்சுக்கிறோம். இப்போது வாசல் மணி அடிக்குது, கதவை திறந்து பாரு, எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணணும் அப்படின்னா, the doorbell is ringing, see who is at the door. இப்போது இது வந்து see who is at the door, check who is at the door அப்படின்னு சொல்லலாம். இப்போ டோர்பெல் is ringing அப்படின்னா நம்ம ஏற்கனவே நம்ம கிராமராக பார்க்கும்போது ப்ரெசன்ட் டென்ஸ், ப்ரெசன்ட் கண்டினியூஸ் பார்த்துருக்கோம். அடிக்கிறது அப்படின்னா ப்ரெசன்ட் டென்ஸ், அடித்து கொண்டிருக்கிறது அப்படின்னா தொடர் நிகழ்காலம் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் அப்படின்னு பார்த்துருக்கோம். அப்போ அடிக்கிறதுக்கு ஏன் is ringing அப்படின்னு சொல்கிறோன்னா, இப்போ வந்து நம்ம இதை இப்படி தான் புரிஞ்சுக்கணும். அதாவது இப்போ வாசல் மணி அடிக்குது, போய் திறக்கிறோம் அப்படின்னா, பொதுவாக அடிக்குது அப்படின்னும் போது இது தினமும் நடக்கிற ஒரு நிகழ்வுன்னு வச்சுக்கோங்க. அம்மா அலுவலகம் செல்கிறார், அம்மா சமைக்கிறார், அப்பா சமைக்கிறார் அப்படின்னா இது தினமும் நடக்கிற ஒரு நிகழ்வாகவும் எடுத்துக்கலாம். இப்போ இது வாசல் மணியை பொறுத்த வரைக்கும் இப்போ அடிக்குது, அடிச்சிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம அப்படி எடுத்துக்கணும். அதனால doorbell is ringing, doorbell rings அப்படின்னு வந்து சொன்னாங்கன்னா அது கிராமட்டிக்கலாக கரெக்டாக இருக்கும். பட் இந்த சுச்சுவேஷனுக்கு அது பொருத்தமாக இருக்காது. அடுத்ததாக எப்போ லுக் சொல்லணும், எப்போ சி சொல்லணும் அப்படின்னா, இப்போ சி அப்படிங்கிறது சாதாரணமாக பார்க்கறத குறிப்பது.
லுக் அப்படின்றது ஒன்றத்தை கவனமாக பார்ப்பதை குறிப்பது. அதே மாதிரி ஒரு ஆச்சரியத்தை பற்றி சொல்ல, ஒருத்தரோட கவனத்தை பெற நம்ம லுக் பயன்படுத்துகிறோம். எங்க பாரேன் அப்படி சொன்னோம்னா லுக் தேர் அப்படின்னு சொல்லலாம். இப்போது உதாரணத்துக்கு லுக் தேர்ஸ் அ டைகர் அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப அக்கா ஒரு வியப்பா ஒரு பயத்தோட அப்படின்னு சொல்கிறோம். டக்குன்னு அவங்க கவனத்தை திசை திருப்பி கவனத்தை ஈர்த்து நம்ம இதை பாரு அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த லுக் அப்படின்னு வரும். இப்போது இன்னும் சில உதாரணங்கள் சி லுக் வச்சு பார்ப்போம். Every day I see many joggers in the morning. இப்போது தினமும் நான் காலையில் ஜாகர்ஸ் நிறைய பேர் நடைப்பயிற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க, மெல்லோட்டம் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நான் பார்ப்பேன் அப்படிங்கிறது பொதுவான ஸ்டேட்மெண்ட். குறிப்பாக நம்ம பார்க்கணுன்னு பார்க்கல, நம்ம போகும்போது நம்ம பார்வையில் படக்கூடியது, அப்போ சி வரும். இதே நான் தினமும் சூரிய உதயத்தை பார்ப்பேன் அப்படின்னா நம்ம சூரிய உதயத்தை பார்க்கணுன்னு போய் நிற்கிறோம், மாடியிலையோ ஒரு தோட்டத்துலையோ எங்கேயோ போய் சூரிய உதயத்துக்காகவே நம்ம நிற்கிறோம். அப்போது I look at the sunrise every morning சொன்னோம். ஸோ இங்கே லுக் வரும். இப்போ லுக் வரும்போது அதை தொடர்ந்து ஒரு ஆப்ஜெக்ட் வந்ததுன்னா அதான் சன்ரைஸ் அப்படின்னு. இப்போ சன்ரைஸுங்கிறது ஆப்ஜெக்ட், எதை பார்க்கிறோம், எதை யாரை அப்படிங்கிறதுக்கான விடை அந்த வரியில அந்த வாக்கியத்தில் இருந்ததுன்னா அதுதான் ஆப்ஜெக்ட். அப்படி ஒரு ஆப்ஜெக்ட் லுக்குக்கு வந்ததுன்னு சொன்னால் நம்ம லுக் அட் சொல்லணும். இப்போது ஹே லுக் தேர்ஸ் அ டைகர்னு சொல்லும்போது ஹே லுக் முடிஞ்சு போச்சு, தேர்ஸ் அ டைகருங்கிறது அடுத்த வரிக்கான ஆப்ஜெக்ட் தான் டைகர், அதெல்லாம் அங்கே லுக்குன்னு சொல்லிக்கிறோம். இங்கே அப்படி இல்லை, அந்த நான் சன் சன்ரைஸை தினம் காலையில் பார்ப்பேன், எதை பார்ப்பேன் சன்ரைஸை அப்படின்னு அந்த வாக்கியத்திலேயே ஆப்ஜெக்ட் இருக்கிறதுனால லுக்கைக்கு பின்னாடி நம்ம லுக் அட்னு சொல்கிறோம். அடுத்ததா did you see your friend yesterday evening, நேற்று சாயங்காலம் உன் ஃப்ரெண்டை பார்த்தியா அப்படின்னு கேட்கும்போது அது சாதாரணமாக ஏற்கனவே பிளான் பண்ண மீட்டிங்காக இருக்கலாம், இல்லை அதான் நேற்று போகிறேன் நான் போய் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு சொல்லியிருக்கலாம். அப்போ நீ போய் பார்த்தியா நேற்று அப்படின்னு கேட்க did you சீன்னு சொல்கிறோம். இதே நேற்று நீ வானத்தை சாயங்காலம் வானத்தை பார்த்தியா, அது எவ்வளோ பிரகாசமாக இருந்தது, எவ்வளோ வித்தியாசமாக இருந்தது அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியை பற்றி கேட்குறோன்னா did you look at the sky yesterday evening. இது வந்து இங்கே லுக் அட் தான் வரும், did you see the ஸ்கைன்னு வராது. ஏன்னா இங்கே வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை அதை கவனமாக பார்த்தியான்னு கேட்குறோம். இன்னும் சில உதாரணங்களை பார்க்கலாம். லுக் த எ ரெயின்போ, இது வந்து லுக் வருது. இதே வந்து நீ ரெயின்போ பார்த்தியா நேற்று அப்படின்னு சாதாரணமாக கேட்குறோம். Did you see the rainbow சொன்னோம். அதாவது லுக் த ரெயின்போனா அதை பாரு ஒரு வானவில் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்காக நீ வானவில்ல பார்த்தியா அப்படின்ற நார்மல் ஸ்டேட்மெண்ட்டுக்கு did you see the rainbow, normal கொஷனுக்கு ஐ மீன். அப்புறம் அந்த நாயை பாரு அது இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோன்னா look at the dog is so cute அப்படின்னு சொல்கிறோம். நீ அந்த நாயை பார்த்தியா அது அழகாக இருந்தது இல்லை அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா நீ அந்த நாயை பார்த்தையா, did you see the dog, அவன் ரொம்ப அழகாக இருந்தான், he was very cute. அப்புறம் இன்னொரு உதாரணம், யார் வந்திருக்காங்க பாரு வாசல்ல அப்படின்னு சொல்கிறோம். கதவுக்கிட்ட யார் நிற்கிறாங்க பாரு அப்படின்றோம். இது வந்து ஒரு சர்ப்ரைஸை கொடுக்கக்கூடிய விஷயம். திடீர்னு எதிர்பாராமல் ஊர்லேருந்து ஒரு உறவினர் வரலாம், நம்ம அதை பார்க்குறோம், அதை வந்து நம்ம சொல்கிறோம், ஏய் யார் வந்திருக்காங்க பாரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு look who is at the gate அப்படி சொல்கிறோம். இப்போ வாசல் யாரோ கதவை இடிக்கிறாங்க, நம்ம உள்ளே இருக்கோம். போய் யார் கதவு கிட்ட இருக்காங்க போய் பார், யார் கதவு தட்டுறாங்க பாருன்னா see who is at the gate சொல்லணும். ஸோ லுக்குக்கும் சீக்குமான முக்கியமான வேறுபாடுகள் இதுதான். இது இன்டர்சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரேராக பண்ணலாம். அதர்வைஸ் இது இதுக்கான பயன்பாடாக இருக்கும். இப்போ அடுத்த வாக்கியம், வந்திருப்பது பெரியம்மா எனக்கு ரொம்ப ஜோர். இப்போ வருதல் அப்படின்றது டு கம், பெரியம்மானா ஆண்ட். எனக்கு வந்து மீ டு மீ சொல்கிறோம், ஐன்னு சில இடத்துல வரும், அது வாக்கியத்தை பொறுத்து. ரொம்ப அப்படின்னா வெரி, ஜோர் ஹாப்பி, ஃபன். வந்திருப்பது பெரியம்மானா யார் வந்திருக்காங்களோ அது பெரியம்மா அப்படின்னு சொல்கிறோம். So the one who's come is aunt அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒழுங்காக அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுறது. ஆனால் நம்ம அந்த பாட்டுக்காகவும் நம்ம இயல்பாக நம்ம பேசும்போது இப்படி சொல்ல மாட்டோம். அப்போது ரொம்ப சாதாரணமாக சொல்லுவோம். இப்போ ஒரு தகவலாக சொல்கிறது the one who's come is aunt அப்படின்னு. அப்படி இல்லாமல் கதவு திறக்கும்போது நம்ம ஆண்ட் வெளில நிற்கிறாங்க, பெரியம்மா வெளில நிற்கிறாங்க, வா it's my aunt அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்கிறோம். எனக்கு ரொம்ப ஜோர் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ பெரியம்மா வந்து ஜாலியாக இருக்கும்னா it's going to be fun for me அப்படின்னு சொல்கிறோம். அதை வந்து இல்லைன்னா எனக்கு ரொம்ப ஜா மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னா I'm very ஹாப்பின்னு சொல்லலாம். இது எப்படின்னா my aunt has come, I'm super happy. இல்லை பெரியம்மா வந்திருக்காங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, இனிமேல் ஜாலி தான் அப்படின்னு சொல்கிறது தான். அடுத்ததான் பெரியம்மா பெரியப்பா அண்ணன் அக்காவும் எங்கள் வீட்டை கலகலப்பாக ஆக்கி விட்டாங்க. இதில் பெரியம்மான்றது ஆண்ட்டுன்னு பார்த்துட்டோம், பெரியப்பாங்கிறது அங்கிள், அண்ணன் அப்படிங்கிறது எல்டர் பிரதர், அக்காங்கிறது எல்டர் சிஸ்டர். கலகலப்பாக ஆக்குதல் அப்படின்னா ஒரு இடத்த கலகலப்பாக எப்படி ஆக்குவாங்க, நல்லா பரபரன்னு பேசிட்டு சிரிச்சுட்டு அப்படி இருந்தாலும் கலகலப்பாகும். So fill the place with fun and laughter, இதுதான் வந்து கலகலப்பாக ஆக்குதல். சரிங்களா? இப்போ இந்த வாக்கியத்தை நம்ம எப்படி சொல்றதுன்னு பார்ப்போம். பெரியம்மா பெரியப்பா அண்ணன் அக்காவும் எங்க வீட்டை கலகலப்பா ஆக்கி விட்டாங்கன்னா aunt uncle elder brother and elder sister fill the house with fun and laughter அப்படி சொல்றோம். வந்து எங்க வீட்டை கலகலப்பா ஆக்கிட்டாங்க, வீடே கலகலப்பா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றோம்னா நம்ம வீடு மொத்தமாக கலகலப்பா ஆயிடுச்சு, இப்போ ஃபில் the house அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ அடுத்தது கதைகள் நிறைய பேசினோம். கதைகள் அப்படின்னா ஸ்டோரிஸ், நிறைய அப்படின்னா a lot, many அப்படின்னு சொல்கிறோம். பேசுதல் பொதுவாக வந்து டு டாக், இது நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இப்போது கதைகள் நிறைய பேசினோம் அப்படின்றது எப்படி சொல்லணும்னா, இப்போ நாங்கள் கதை நிறைய பேசினோம் தான் அர்த்தம். அப்போ we talk lot of stories. தமிழில் கதைகள் நிறைய பேசினோம் அப்படின்னா நம்ம அப்படிங்கிறது அங்கே புரிஞ்சிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் ஆங்கிலத்தில் சொல்லும்போது talk lot of stories அப்படின்னு நம்ம வெறும சொல்ல முடியாது. அப்போ வி அப்படிங்கிறது சொல்லணும். அப்போ we talk lot of stories அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதை கொஞ்சம் கேஷுவலாக நல்லா இன்னும் செழுமையாக சொல்லணும்னா we shared lot of stories, நம்ம நிறைய ஷோ கதைகளை பகிர்ந்து கொண்டோம். We share என் கதை உன் விஷயம் அப்படின்னு பகிர்ந்து கொண்டோம் அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு நிலா. So we shared a lot of stories அப்படின்னு சொன்னோம்.
அடுத்ததா வயிறு வலிக்க சிரித்தோம். அதாவது நாங்கள் வயிறு வலிக்க சிரித்தோம் அப்படின்னா வயிறு வலிக்க அப்படிங்கிறத வந்து நம்ம டைரெக்டாக அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணலாம். இல்லைன்னா அந்த அர்த்தத்தை கொடுக்கறதுக்கு we laughed heartily, we laughed heartily அப்படின்னா நாங்கள் அப்படியே வயிறார சிரிச்சோம் அப்படின்னு சொல்கிறது தான். இதே வயிறு வலிக்கன்றதே சொல்லணும் அப்படின்னா we laughed till our tummies hurt. டம்மிங்கிறது வயிறு, எங்கள் வயிறெல்லாம் வலிக்கிற அளவுக்கு நாங்கள் சிரிச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா we laughed till our tummies hurt அப்படி சொன்னோம். தோட்டம் பக்கம் ஓட்டம் போட்டு மரத்தில் ஊஞ்சல் கட்டினோம். இப்போ தோட்டம் கார்டன், தோட்டம் பக்கம்னா டுவர்ட்ஸ் கார்டன், ஓட்டம் டு ரன். அதாவது தோட்டம் பக்கம்னா நியர் the garden அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த பாட்டில் எதுக்காக டுவர்ட்ஸ்னு சொல்கிறோங்கிறத இப்போ பார்ப்போம். ஓட்டம் டு ரன், மரம் ட்ரீ, மரத்தில் ஆன் the tree, ஊஞ்சல் ஸ்விங், கட்டுதல் டு டை. இப்போது தோட்டம் பக்கம் ஓட்டம் போட்டு மரத்தில் ஊஞ்சல் கட்டினோம் அப்படின்னா இந்த தோட்டம் பக்கம் ஓட்டம் போட்ட முதல்ல எடுத்துப்போம். We ran towards garden, இல்லைன்னா we raced off to the garden அப்படின்னு சொல்லலாம். தோட்டத்து பக்கத்து தோட்டத்தை நோக்கி ஓடினோம் அப்படின்னா we ran towardsன்னு சொல்லலாம். இல்லை நம்ம வேகமாக ஓடி போகணுங்கிறத ரொம்ப கேஷுவலான ஆங்கிலத்தில் சொல்லணும்னா we raced off to the garden. மரத்தில் ஊஞ்சல் கட்டினோம். We tied a swing to the tree. ஸ்விங்குன்றது ஊஞ்சல் பார்த்தோம். We tied a swing to the tree. இல்லைன்னா இது கொஞ்சம் இன்னும் செழுமையாக சொல்லணும்னா we set up a swing on the tree. Swing, ஒரு ஸ்விங்கே நம்ம ஊஞ்சல் அது மரத்தில் கட்டினோம். So we set up a swing on the ட்ரீன்னு சொல்லலாம். இப்போ இந்த வாக்கியத்தை மொத்தம் அப்படி சொல்லணும், we raced off to the garden and set up a swing on the tree அப்படி சொல்லலாம். அடுத்ததா ஊஞ்சலிலே ஆடினோம், மரத்தை சுற்றி ஓடினோம். இப்போ ஊஞ்சலிலே ஆடினோம், இந்த ஊஞ்சல் அப்படிங்கிறது ஸ்விங்.
ஊஞ்சலில் ஆடுவது அப்படின்னு சொன்னால் sway back and forth.
மரம் ட்ரீ, மரத்தை சுற்றி அரவுண்ட் the tree, ஓடினோம் ரேன். இப்போ we swung on the swing, the ஸ்விங்கில் ஊஞ்சலில் ஆடினோம், ஆடுறது தான் ஸ்வங். ஸ்விங்கோட பாஸ்ட் டென்ஸ் ஆடினோம் அப்படின்னு சொல்கிறதுனால we swung on the swing. We ran around the tree, நம்ம மரத்தை சுற்றி ஓடினோம் இப்படி சொல்லலாம். இல்லைன்னா
We swayed back and forth on the swing.
We ran round and round the tree, மரத்தை சுற்றி சுற்றி ஓடினோம் அப்படின்னு சொல்கிறோன்னா we ran round and round the tree அப்படின்னு சொல்லலாம். இது ரெண்டுமே கரெக்டு தான். இது ரெண்டுத்துல நம்ம எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். பத்து முறை கூப்பிட்ட அம்மா பக்கம் கூட திரும்பலை. பத்து முறை அப்படிங்கிறது டென் டைம்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். பத்து முறைங்கிறது சும்மா வழக்கில் எண்ணி எண்ணல பத்து வாட்டி அம்மா அப்படின்னு, பத்து வாட்டி கத்தினேன் எங்கே போனேன் அப்படின்னு கேட்பாங்கல்ல. ஸோ பேச்சு வாக்கில் சொல்கிறது தான் நம்ம டென் டைம்ஸ் அப்படின்றோம். நம்ம மெனி டைம்ஸ் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். கூப்பிடுதல் டு கால்.
அம்மா பக்கம்னா டுவர்ட்ஸ் மதர், இல்லைன்னா இன் மதர்ஸ் டைரக்ஷன்.
கூட ஈவன், திரும்புதல் டு டேர்ன்.
பத்து முறை கூப்பிட்ட அம்மா பக்கம் கூட திரும்பல அப்படின்னா, அப்போ அம்மா பத்து வாட்டி கூப்பிட்டாங்க, பல முறை கூப்பிட்டாங்க. So mother call me many times, அதுதான் அந்த வாக்கியத்தோட பொருள். Mother call me many times but I did not even turn towards. அதையே வந்து இன்னும் கொஞ்சம் செழுமைப்படுத்தி ஒரு வாக்கியமாக சொன்னோம்னா, ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி, though mother call me many times, அம்மா என்னை பல முறை கூப்பிட்டும் நான் அவளை திரும்பி கூட பார்க்கவில்லை. I did not even look at. I நான் அம்மாவை பார்க்க கூட பார்க்கல. Though mother call me many times, I did not even look at. அம்மா குரல் மாறிச்சு, கோபம் கொஞ்சம் தெரிஞ்சிச்சு. குரல் அப்படிங்கிறது வாய்ஸ், இல்லை டோன் அப்படிங்கிறதே நம்ம எடுத்துக்கலாம். மாறுதல் டு சேஞ்ச், கோபம்னா ஆங்கர், கொஞ்சம் எ லிட்டில், தெரிதல் தெரிதல் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். So to know, to become aware, to realise அப்படின்னு நம்ம இதை வேணால் சொல்ல முடியும் இதில். இப்போது அம்மா குரல் மாறிச்சு, கோபம் கொஞ்சம் தெரிஞ்சிச்சு. இப்போ mother's tone changed. I could sense some anger in her voice. அம்மாவோட குரலில் கொஞ்சம் கோபத்தை நான் உணர்ந்தேன், என்னால் சென்ஸ் பண்ண முடிஞ்சது. I could sense some anger in her voice அப்படின்னு அர்த்தம். பதறி போய் பார்த்தா எல்லாம் கனவுன்னு தெரிஞ்சது. பதறுதல்னா டு பேனிக். பதறி போய் பார்த்தல் அப்படிங்கிறது நம்ம டு ரஷ் அப்படின்னு சொல்லலாம். பதறி போய் என்னன்னு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சமையலறையில் திடீர்னு ஒரு சத்தம் கேட்குது, பதறி போய் பார்த்தோம்னா I rush towards the kitchen அப்படின்னு சொல்லலாம். எல்லாம் ஆல், கனவுனா ட்ரீம், சரிங்களா? இப்போது இதை நம்ம என்ன சொல்கிறோம்? பதறி போய் பார்த்தா எல்லாம் கனவுன்னு தெரிஞ்சது. ஐ ரஷ் டுவர்ட்ஸ், ஏன்னா அம்மா கத்துறாங்க, கூப்பிடுறாங்க, அப்போ அம்மா கிட்ட நான் சரி வேகமாக போகிறேன், திட்டு வாங்குறதுக்கு பயந்துட்டு முதல்ல வேகமாக போய் என்னன்னு கேட்போம் அப்படின்னா I rush towards and then I realise it was all a dream. அப்போ தான் நான் உணர்ந்தேன் இது எல்லாமே கனவுன்னு சொல்லிட்டு. ரியலைஸ் அப்படிங்கிறது உணர்தல். இல்லை நம்ம வந்து பதறி போய் பேனிக்டுன்னு ஒரு வார்த்தை பார்த்தோம் இல்லை, பேனிக்னு. So panicked and ran to see, பயந்து போய் நான் பார்த்தேன், பதறி போய் நான் பார்த்தேன், ஓடி போய் பார்த்தா and then I realise it was all a dream. இதே நம்ம வேற மாதிரி எப்படி சொல்லலாம்? When I rush towards, அம்மாவை நோக்கி நான் ஓடும் போது தான், ஓடிய போது தான் இதெல்லாமே கனவுன்னு உணர்ந்தேன். So when I rush towards I realise it was all a dream. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய தொடர் ஆதரவு எனக்கு பெரும் ஊக்கமாக இருக்கும், பெரும் உதவியாக இருக்கும். நன்றி. விரைவில் அடுத்த காணொளியில் சந்திப்போம். வணக்கம்.